சுகமே சூழ்க. அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினோ. அனைவரையும் எஸ்ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலர் மருத்துவம். ஏற்கனவே நம்ம வந்து 39 வகையான மலர் மருந்துகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம் போன வீடியோஸில். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றுக்கொன்று எதிர்குணம் கொண்ட மருந்துகள், அதாவது நேர் எதிர்குணம் உள்ள மலர் மருந்துகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் வந்து பைன் அண்ட் வில்லோ, இந்த ரெண்டுத்துக்கும் வேறுபாடுகள் என்ன, ஏன் பைனுக்கும் வில்லோக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பைன் மனிதர்கள், அதாவது வந்து ஒரு குணம் இருக்குது, அதற்கு இணையான ஒரு எதிர்குணம் இருக்குது. இதை பற்றி பார்க்கக்கூடியதான் இந்த வீடியோ. அதில் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற மருந்து வந்து பைன் அண்ட் வில்லோ. பைன் மனிதர்கள், பைனை பற்றி சொல்லணும் அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு. வில்லோ மனிதர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா பிறர் மேல் குற்றம் சாட்டுதல். பைன்ற மனிதர் வந்து பிறர் செய்த தவறை தான் செய்ததாக ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் கொண்டவர் வந்து பைன் மனிதர். வில்லோன்றவர் வந்து தான் செய்த தவறுக்கு மற்றவர்கள் தான் காரணம் என்று குறை சொல்பவர். இப்போ புரியுதுங்களா ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடுகள்? இப்போ இந்த பைன் மனிதர்கள் ஒரு டீம் லீடராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு கீழே ஒரு 4-5 பேர் வேலை செய்வாங்க. அந்த 4-5 பேர்ல யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிடுவாங்க. அதனால அவருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவருடைய மேனேஜர் கேட்கும்போது ஏன் தப்பு பண்ணிட்டேன்னு கேட்கும்போது, சாரி சார், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீம் வந்து மாட்டி விடாமல், அதாவது அந்த டீம் மெம்பரை வந்து மாட்டி விடாமல் இவர் ஏற்றுக்கிட்டு போயிடுவார். ஆனால் இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இந்த மனிதருக்கு வந்து இந்த பைன்ற மருந்து கொடுக்கும்போது, இந்த பைன்ற மலர் மருந்து கொடுக்கும்போது, சார் இவர் தப்பு பண்ணிட்டாரு, என் டீம் தான், இதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையை சொல்லக்கூடிய தன் மனோபாவத்தை வந்து இந்த பைன்ற மலர் மருந்து கொடுக்கும். ஏன்னா ஒரு தவறை வந்து நம்ம ஏன் ஏற்றுக்கணும்? ஒரு நம்ம செஞ்சிருந்து ஏற்றுக்கிட்டா அது கரெக்டு. மற்றவங்க செஞ்ச தவறை நம்ம ஏன் ஏற்றுக்கணும்? அவங்கள ஏன் நம்ம காப்பாற்றணும்? அவர் ஒரு டீம் தான், ஒரே டீம் தான். ஆனால் இது வந்து ஒரு தவறான விஷயம். நம்ம வந்து தான் மேலே தப்பை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த டீமில் இருக்கக்கூடியவங்க தப்பு பண்ண தான் செய்வாங்க. ஸோ அந்த மனிதர்கள் வந்து இதுதான் உண்மை சார், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மனோநிலையில் அவங்க இந்த பயின்ற மருந்து வந்து ஒரு நல்ல மனோநிலைக்கு கொண்டு வரும். இந்த வில்லோன்ற மனிதர்கள் இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. இவன் பண்ண தப்புனால தான் எனக்கு தப்பாயிடுச்சு, இவங்க தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானும் டென்ஷன் ஆகி மற்றவங்களும் டென்ஷன் படுத்துவானுங்க. இந்த வில்லோன்ற மனிதர்கள் தான் செய்த தவறை வந்து பிறர் மேல் குற்றம் சாட்டக்கூடியவர்கள் தான் வந்து இந்த வில்லோ மனிதர்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதையும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நான் வந்து இது தப்பு பண்ணல, இவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க, அதனால தான் எனக்கு தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வில்லோன்ற மனிதர் தன்மை இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த வில்லோன்ற மலர் வந்து கொடுக்கும்போது அவங்க சார் ஓகே சார், இது என்னுடைய மிஸ்டேக் தான், ஓகே நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மிஸ்டேக்கை பற்றி உணர்ந்து இதை எப்படிலாம் கரெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க. ஒரு சைடு பையன்ற மனிதர், ஒரு சைடு வில்லோன்ற மனிதர். பையன்ற மனிதர் மற்றவங்க செஞ்ச தவறை ஏற்றுக்கிறாரு. வில்லோன்ற மனிதர் தான் செய்த தவறை வந்து ஒப்புக்கொள்ளாமல் இவர் தான் காரணம்னு மற்றவங்க மேலே திணிக்க பார்க்குறாரு. இவ்வளோதான் விஷயம். பைன் அண்ட் வில்லோ. பைன் மனிதர்களுக்கு வந்து பைன்ற மலர் மருந்து கொடுக்கும்போது இந்த தவறு வந்து இவர் பண்ணிட்டாரு, இதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு மனோநிலையும், மற்றவங்க செஞ்ச தவறை நம்ம ஏன் ஏற்றுக்கணுன்ற ஒரு மனோதிடத்தையும் கொண்டு வரக்கூடியது தான் வந்து இந்த மலர் மருந்து. அவங்க இந்த பைன்ற மருந்து எடுத்துக்கலாம். வில்லோன்ற மருந்து வந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது மற்றவங்க மேலே குற்றம் சாட்டக்கூடாதுப்பா, இது நம்ம தப்பு தான், நம்ம இதை கரெக்ட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேருமே வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல மனிதர்களாக வந்து வலம் வருவதற்கு ஒரு ஏற்றதாக இருக்கும். இந்த பைன்ற மனிதரும் தன்னுடைய பேருக்கு எடுத்துக்க மாட்டார். இந்த வில்லோன்ற மனிதரும் வந்து பிறர் மேலே குற்றம் சொல்லி தன்னுடைய இயலாமையை வந்து அவங்க தவறுதலாக பயன்படுத்தாமல் தடுக்கக்கூடிய வேலையை வந்து இந்த மலர் மருந்து வந்து செயல்படுத்தும். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மருந்து தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை ஆலோசனை பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ மிக்க நன்றி. Thanks for வாட்சிங் our channel. Please support our channel. Please subscribe and share to your friends. Thank you. Thank you so much.